இந்த பிராண சக்தியை நம்ம பார்க்க தெரியணும் இந்த கண்ணால. இந்த பிராண சக்தியை நம்ம ரிசீவ் பண்ண தெரியணும். ரிசீவ் பண்ணாதான் நம்மளோட பிராண உடல் பலமாகும்.
அவர் கம்பேர் கூட பண்ணி பார்க்க முடியாது. நம்ம கொடுத்த அமௌண்ட் வந்து இதுக்கு ஒர்த்தான்னு சொல்லி நம்ம கணக்கு போடுறதுக்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. ஆனா நம்ம கணக்கு போட்டு தான் பார்த்தோம் அதை.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
இப்ப நம்ம வாழ்றதுக்கு இந்த அன்னமய கோஷத்தை பயன்படுத்துறோம், ஸ்தூல சரீரத்தை பயன்படுத்துறோம், சூட்சும சரீரத்திலிருந்து எனர்ஜி வாங்கிக்கிறோம், எனர்ஜி வச்சு நம்ம பயன்படுத்துறோம். இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தான் மனோமய கோஷம், மனசு மன சரீரம், காரண சரீரத்திற்கு. இந்த ரெண்டாவது சரீரமான சூட்சும சரீரம் எனர்ஜி குறைஞ்சி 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 தீந்து போச்சுன்னா இந்த உடல் அழிஞ்சாலும் அதுல சக்தி தீந்து போனாலும் இந்த உடல் அழிஞ்சிரும். இந்த அன்னமய கோஷம் இங்கேயே அழிஞ்சிரும். காரணமய காரண சரீரத்தில் கூட மூணுமே அழியாது போகும். பிராணமய கோஷத்துல ரெண்டுல ஒன்னு அழிஞ்சிரும், ஒன்னு போகும். இங்க இருக்கிற கண்ணுல பார்க்கக்கூடிய ஸ்தூல சரீரம் அழிஞ்சிரும். சூட்சும சரீரத்துல ரெண்டு இருக்கு இல்லையா, ஒன்னு அழிஞ்சிரும், ஒன்னு போயிடும். காரண சரீரத்துல மூணுமே அழியாது போகும். நம்ம செத்ததுக்கு அப்புறம் செத்தும் போது இந்த உடம்பு அழிஞ்சிரும், பிராண சரீரமும் அழிஞ்சிரும், உயிர் சரீரம் ஆஸ்ட்ரல் பாடி என்ன பண்ணும் போகும் காரண சரீரத்தோட சேர்ந்து. காரண சரீரத்துல மூணு சமாச்சாரம் இருக்கும், மனமய கோசா, விஞ்ஞானமய கோசா, ஆனந்தமய கோசா. இது மூணு போயிடும். இதுதான் பிறப்புக்கு காரணம், கர்மாவோட ரிலேட்டட். போயிட்டு என்ன பண்ணும், மீண்டும் பிராணமய கோஷத்தை டெவலப் பண்ணிக்கிட்டு ஒரு அன்னமய கோஷத்துக்காக தேடும். அதுக்கு தான் வந்து அன்னமய கோஷத்துல வந்து உள்ள நுழைஞ்சிக்கும். தீமும் கர்மா பிரகாரம் வளரும், படிக்கும், வேலைக்கு போகும், கல்யாணம் பண்ணும், புள்ள பக்கம், சாராயம் குடிக்கும், காடு வாங்கும், தோட்டம் வாங்கும், பங்களா வாங்கும், ஆட்டம் போடும், எலெக்ஷன் நிற்கும், எல்லா வேலையும் பண்ணும். அப்புறம் சத்தெல்லாம் சேர்ந்தோடனே செத்து போயிடும். பிராணமய கோஷம் இங்கே அழிஞ்சு போயிடும். இந்த ஆஸ்ட்ரல் பாடி மட்டும் என்ன பண்ணும், காரணமய காரண சரீரத்தோடு சேர்ந்து மேலே போயிடும். இந்த விஞ்ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான், இந்த விஞ்ஞானத்தை படிச்சு புரிஞ்சுக்கிட்டாதான், இந்த விஞ்ஞானத்தை உணர்ந்தாதான் இந்த சர்க்கிள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைக்க முடியும். தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, காலங்காலமா காலகாலமா நடந்துகிட்டே இருக்கு. இது இயற்கையின் விதி. இந்த பிரபஞ்சம் அப்படிதான் விரிஞ்சு சுருங்குது அழியுது, இந்த உடம்பு வளர்த்து இது அழியுது, இந்த சுற்றும் அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் எங்க கை வச்சா அதை பிரேக் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியணும். அதுல இப்ப நம்ம இந்த ரெண்டாவது சரீரத்தை பத்தி தான் படிக்க போறோம், பிராண சரீரத்தை பத்தி படிக்க போறோம். உங்களுக்கு இந்த பிராண சரீரத்துக்குள்ள பிராண சக்தி இருக்கு இல்லையா, இந்த பிராண சக்தி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. இந்த பிராண சக்தியை நம்ம பார்க்க தெரியணும் இந்த கண்ணால. இந்த பிராண சக்தியை நம்ம ரிசீவ் பண்ண தெரியணும். ரிசீவ் பண்ணாதான் நம்மளோட பிராண உடல் பலமாகும். அப்பதான் அடுத்தவங்களோட பிராண உடலை நம்ம இந்த கண்ணால பார்க்க முடியும். அடுத்தவங்களோட பிராண உடலை பார்த்தாதான் அந்த ஆறா என்ன வழி ஒளி ஓட்டத்தில் இருக்கோ, என்ன கலர்ல இருக்கு, எந்த இடத்துல ஆறா குறைஞ்சிருக்குது, எந்த இடத்துல ஆறா அதிகமா இருக்கு அப்படிங்கிற சமாச்சாரம் நமக்கு தெரியும்.
ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஆன்லைன்லயும் பயிற்சி செஞ்சிருக்கேன். அதனுடைய அனுபவமும் நல்லா இருந்தது. இன்னைத்த பயிற்சியிலையும் எல்லாமே மிக தெளிவா ஒவ்வொன்றுக்கும் உதாரணத்தோட நேரடியாவே பயிற்சி செஞ்சு காமிச்சு நம்மளையும் ஆரா எப்படி பார்க்கறது, எப்படி ஸ்கேன் பண்றது, அந்த கலர் எப்படி ஐடென்டிஃபை பண்றது எல்லாத்தையும் நேரடியாவே செஞ்சு காமிச்சாரு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தாமரை மெடிடேஷன் சொல்லியிருக்காங்க, ஹாங் மெடிடேஷன் சொல்லியிருக்காங்க. அது அது ரெண்டும் கத்துக்கிட்டாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல்ல வந்து பிராணசக்தி அதிகமாகி நம்ம உடம்புல ஏழு சக்கரம் எனர்ஜி அதிகமாகி நம்ம உடல் நம்மளே நம்மளை பாதுகாக்க முடியும். நம்மளால நம்ம வீட்டுல உள்ளவங்கள அவங்க ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டாலோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்தாலோ மாதிரி எனர்ஜி இல்லாம இருந்தாலும் நம்மளா நம்ம வந்து அவங்களையும் சரி பண்ண முடியும்.
நான் சடோரி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. எதிர்பார்த்ததை விட ரொம்ப திருப்தியா இருந்தது. அது நம்ம கொடுக்குற பணத்துக்கும் இதுக்கும் அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை. நம்ம அவர் கம்பேர் கூட பண்ணி பார்க்க முடியாது. நம்ம கொடுத்த அமௌண்ட் வந்து இதுக்கு ஒர்த்தான்னு சொல்லி நம்ம கணக்கு போடுறதுக்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. ஆனா நம்ம கணக்கு போட்டு தான் பார்த்தோம் அதில். ஆனா அதுக்கான தகுதி நமக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது கிளாஸ். இப்போ இன்னைக்கு செகண்ட் கிளாஸ் வந்துட்டு என்னோட ரெய்கி கிளாஸுக்கு வந்தேன். ரெய்கி இந்த மாதிரி பிரபஞ்ச சக்தி இந்த மாதிரி விஷயங்களை கத்துக்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே முக்கியமா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு அட்ராக்டிவா இருக்கும். மற்ற இடம் நம்ம எங்க போனாலுமே வந்துட்டு ஒரு பேசிக்கானதை சொல்லி கொடுப்பாங்க. சும்மா ஒரு கிளாஸஸ் மாதிரி இருக்கும், ஒரு நோட்ஸ் கொடுத்து முடிக்கிறது. இங்க உங்களுக்கு கையில நோட்ஸ் கூட பெருசா வராது. இங்க எல்லாமே உங்களுக்கு அனுபவமா மட்டும்தான் கிடைக்கும். அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம் ரிவ்யூ கொடுக்க மாட்டேன்னு கன்ஃபார்மா சொல்லிட்டேன். செகண்ட் டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். செகண்ட் டைம் என்னோட ரிவ்யூ ஜென்யூனா இருக்கும்னு நான் நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுத்தேன். எனக்கு இந்த கிளாஸ் மிகவும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. லெவல் ஒன் ரெய்கி முடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் லெவல் டூ மற்ற எல்லாமே பண்ணலாங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கேன். நன்றி. ஆனந்தம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.